நீளாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜி நிகழிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நமயிதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. ஸ்ரீ பராசரபட்டர் திருப்பாவைக்கு சாத்திய இந்த தனியன் நீளாதேவி நாச்சியாரோடே கூடி சயனித்து கொண்டிருக்கிற கண்ணனை ஆண்டாள் துயிலெழுப்பி தான் அவனுக்கு அடிமை என்னும் அவனுக்கு கைங்கரியம் பண்ணுவதே தனக்கு புருஷார்த்தமென்னும் அறிவித்தாள் என்று சாதிக்கிறார். நீளா துங்கஸ்தனகிரிதடி சுப்தம் கிருஷ்ணம் உத்போத்திய, நீளாதேவி நாச்சியாருடைய உயர்ந்த திருமார்புகளிலே தலை வைத்து சயனித்து கிடந்த எம்பெருமான் கண்ணனை உத்போத்திய துயில் எழுப்பினாள். பாரார்த்தியம் ஸ்வம், தான் அவனுக்கே சேஷபூத என்னும் அவனுக்கு கைங்கரியம் பண்ணுவதே தனக்கு புருஷார்த்தமென்னும் ஆண்டாள் அறிவித்தாள். இது இவளாகச் சொன்ன கருத்தல்ல. ஸ்ருதி சத சிரசித்தம் பாரார்த்தியம் ஸ்வம், பல வேதாந்த வாக்கியங்கள் கூடி நாம் பகவானுக்கு சேஷபூதர்கள் என்று சொல்லின. அதைத்தான் ஆண்டாளும் தமிழ் பாசுரத்திலே அமைத்து காட்டுகிறாள். அதன் நேரே சொல்லக்கூடிய பாசுரம் திருப்பாவையில் இன்றைய நாள் பாசுரம் பத்தொன்பதாவது பாசுரம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ன பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கமேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீயுன்மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவமன்று தகவு ஏலோர் எம்பாவாய் என்கிற பாசுரம். இந்த பாசுரத்திலையும் நப்பின்னை பிராட்டியை முன்னிட்டு கொண்டு கண்ணனை துயிலெழுப்புகிறாள். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல், நப்பின்னை பிராட்டியினுடைய அந்தப்புரம் பள்ளியறை, அதில் எப்படி கண்ணனோட உறங்கி இருக்கிறாள்ங்கிறதை இப்பாசுரம் விளக்குகிறது. முதலில் இடத்தை கொண்டாடுகிறாள். குத்து விளக்கெரிய, அழகிய குத்து விளக்கு எரிந்து ஒளி பரவச் செய்கிறது. மிதமான ஒளி, தூக்கத்துக்கு இடையூறில்லாத ஒளி. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டிர்நேல், கோடு யானையனுடைய தந்தங்கள், சதுர்தந்தியான நான்கு தந்தங்களோட கூடின யானையின் தந்தங்களை முறித்து அதை கொண்டு வந்து கட்டில் பண்ணி கொடுத்துருக்கார் கண்ணன். கோட்டுக்கால் கட்டில் மேல் என யானையனுடைய தந்தத்தை முறிச்சுன்னு வந்து கொடுத்தால் அப்போ வீரபுருஷன் அப்படின்னு வீரபத்னிக்கு நம்பிக்கை வரும். அவ பட்டு மெத்தையில படுக்கிறத விரும்புறதை காட்டிலும் தன்னுடைய கைப்பிடித்த மணவாளன் வீரன்னு உணர்த்துகிற அந்த வீரச் செயலுக்கு ஏதான ஞாபகப்படுத்துகிறாப்பில் இருந்ததுனால் அதில் சயனிக்கிறதுல தானே அவள் ஆசை கொள்ளுவள். கண்ணன் குவலையா பீடம்ங்கிற யானையை கொன்றார்.
விற்பெரு விழவும் கஞ்சனும் மல்லும் வேழமும் பாகமும் வீழான்னு பாசுரம் இல்லையோ. வேழம்ங்கிறது யானையை குறிக்கும். வார்கடாவருவி ஆனமாமலையின் மறுப்பிணை குவடரு துருட்டி ஊர்கொள் தென்பாகன் உயிர் செகுத்துன்னு நம்மாழ்வாருடைய பாசுரம். பெரிய யானை கண்ணனை கொன்னுடணுங்கிறதுக்காக மருந்துகள்லாம் கொடுத்து மதத்தை ஊட்டி வெறியூட்டி கம்சன் நிறுத்தி வைத்திருந்தான். அந்த யானையை கொன்னுட்டவன் அப்போதே நப்பின்னை பிராட்டிய ஞாபகத்தில் வச்சிருந்து யானையோட தந்தங்களை முறித்து எடுத்து கொண்டு வந்தான். அந்த தந்தங்களால் செய்யப்பட்ட கட்டில் கோட்டுக்கால் கட்டில். ஆக அழகிய தந்தங்களாலே செய்யப்பட்ட கட்டிலின் மேலே கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ன பஞ்சசயனத்தின் மேலேறி, மெத்து மெத்துன்னு இருக்கக்கூடிய பஞ்சசயனம், ஐந்து சிறப்புகளை உடைய படுக்கை, வெளுப்பாக இருக்கும், குளிர்ந்ததாக இருக்கும், மிருதுவாக இருக்கும், மடமுடையதாக இருக்கும், விஷாலமாக இருக்கும். இப்படி அஞ்சு பெருமைகள் படைத்தது. அதனால தான் பஞ்சசயனம்னு சாதிக்கிறாள். மெத்தென்ன பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்து அலர் பூங்குழல் நப்பின்ன கொங்கமேல், கொத்து கொத்தாக இருக்கக்கூடிய புஷ்பங்களெல்லாம் நப்பின்ன பிராட்டினுடைய திருக்குழலை அலங்கரிக்கின்றன. கொத்தலர் பூங்குழல். அதோடல்ல, அது பூமியிலிருந்து மலர்றதை காட்டிலும் பூமியிலே மொட்டித்திருந்து நப்பின்னையினுடைய குழல்ல சாத்தின்ற உடனே அலர் பூங்குழல், அவளுடைய பூங்குழல் சம்பந்தத்தினாலேயே புஷ்பம் மலரும். கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கமேல் வைத்து கிடந்த மலர் மார்பா, குழலோடு கூடின நப்பின்னை பிராட்டினுடைய திருமுலைத்தடங்களிலே தலைவைத்து உறங்கி கிடக்கிறான். பிராட்டியினுடைய சம்ஸ்லேஷம் ஏற்பட்டதொல்லியும் அவளுடைய அணைப்பு ஏற்பட்டபடியால் மலர் மார்பா. எப்போதும் மலர்ந்த மார்பு படைத்தவன் பிராட்டி அணைச்சின்றிருக்கான்னு இங்கே போடு அல்ல. உண்மைதான், பகவானுக்கு எப்போதுமே மலர்ந்த திருமார்பு தான். இருந்தாலும் இப்போதைக்கு நப்பின்னை பிராட்டி திருமார்போடே அணைந்தான். அதனால ஏற்பட்ட ஹர்ஷம், அதனால ஏற்பட்ட ஆனந்தம், ஆகையாலே மலர்ந்திருக்கிற மார்பு படைத்தவனே. ஆக கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தன்ன பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்க மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய். மலர் மார்பா கண்ணனே, தேவரீர் வாய் திறந்து அனுகிரகிக்க வேணும், கதவை திறக்க வேண்டும், மாசுச்சகா சொல்ல வேண்டும் என்று பிரார்த்திக்கிறாள். கண்ணனும் நம் கோபிமார்கள் இவ்வளவு தூரம் நம்ம தேடி விடியற்காத்தால் எழுந்திருந்து பத்து பேரை எழுப்பிக் கொண்டு துவாரபாலக க்ஷேத்திரபாலர்களை அடிபணிந்து நந்தகோபாலன், யசோதை, பலராமன் ஆகியோர்களையும் எழுப்பி நப்பின்னை பிராட்டியை எழுப்பிக் கொண்டு நம்மிடத்தில் நிற்கிறபடியால் இவர்களுக்கு அனுகிரகிப்போம் அப்படின்னு வாயை திறந்துட்டார். மலர் மார்பா வாய் திறவாயின்னு பாசுரம். சரின்னு கண்ணன் வாய் திறந்து ஏதோ சொல்றதுக்கு போறார். ஆண்டாள் பிரார்த்தித்தது மாசுஜகா ஒன்று சொல்லு என்று கேட்டாள். சரி, அதை சொல்லுவோம்னு கண்ணனும் வாய் திறந்தார். ஆனால் பக்கத்தில் இருக்கிற நப்பின்னை பிராட்டி அதை ஏற்றுக்கலே.
போன நேற்றைய பாசுரத்திலே செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்துன்னு முடிஞ்சு சொல்லியும் அதை பிரார்த்தித்ததுனால நப்பின்னை பிராட்டி திறக்கிறதுக்காக எழுந்துட்டா. ஆண்டாள் கேட்டாளேங்கிறதுக்காக கதவை திறப்போம்னு எழுந்திருந்தா இவர் தன்னுடைய திருமார்பாலே நப்பின்னை பிராட்டி அணைத்து, அதென்ன நீ மட்டும் போய் ரட்சித்து பேரை வாங்கினுடுறது வேண்டாம் அப்படின்னு படுக்கையிலே தள்ளிவிட்டான். இப்போ கண்ணன் வாய் திறந்து மாசுச்சஹா சொல்லி தனியாக ரட்சிச்சுட்டு தாம் பேர் வாங்கிக்கலான்னு பார்த்தானோ இல்லையோ, அது அவளுக்கு பிடிக்கவில்லை. நான் கதவை திறக்க போறேன்னு சொல்லச்சே கூடாதுன்னு தடுத்தாய், இப்போ நீ மாசுச்சஹான்னு சொல்லுவதற்கு வாயைத் திறக்கிறாயே, என்ன அதை தடுத்துடணுங்கிறதுக்காக மலர் மார்பா வாய் திறவாய்னு பாட்டு இருக்கு. கண்ணன் வாயை திறக்க பார்த்தார், மைத்தடங்கண்ணினாய். உடனே இவருடைய கண்ணழகுக்கு பாசுரம். ஏன்னா அவ கண்ஜாட காட்டினாளாம், நீயா தனியா போய் மாசுச்சகா ஏதான்னு சொன்னியோ தெரியும் அப்படின்னு மைத்தடங்கண்ணினாய், மைத்தடம் மை எழுதப்பட்டிருக்கிற தடம் பெருத்திருக்கிற அழகிய கண்ணினாய், கண்ணழகு படைத்தவளே, கண்களை படைத்தவளே. இதுலேருந்து ஆண்டாள் நினைச்சுக்கிறது என்னன்னா, இந்த கண்ணழகை காட்டி ஜாடை காட்டி கதவை தரன்னு சொல்லுவேன்னு நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம், ஆனால் தறக்காதேன்னு கண்ஜாடை காட்டுவாயின்னு நாங்கள் எதிர்பார்க்கலே. உனக்கு கண்ணழகு இருக்கிறது எங்களை ரட்சிக்கிறதுக்கா இல்லை ரட்சிக்காம போகிறதுக்கா? மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான். இந்த கண்ணழகை கொண்டு உன் மணவாளனை பார்த்து கொண்டே தான் இருக்கே, எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான். அவனை எப்போதுமே எழுந்திருக்க விடாமல் இந்த கண்ணழகாலேயே கட்டுப்படுத்தி விடப் போகிறாயா? எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லாயால், ஒரு வினாடி பொழுது கூட கண்ணனுடைய பிரிவை நீ ஆற்ற மாட்டாய். அதை போலத்தான் எங்களுடையதும்னு நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? நீ எப்படி கிருஷ்ணானுபவத்தை ஒரு நிமிடம் விஸ்லேஷிக்க சம்மதிக்க மாட்டாயோ அதே போல நாங்களும் கண்ணனை விட்டு பிரிந்து கிடையாதே. எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவமன்னு தகவும் அன்று. இது தத்துவம் இல்லை, உன் தத்துவமான புருஷகாரத்துவத்துக்கு இது சேராது. தகவன்று உன்னுடைய ஸ்வபாவமாகிற கிருபைக்கு இது சேராது. உன் ஸ்வரூபத்துக்கும் சேராது, உன் ஸ்வபாவத்துக்கும் சேராது. பிராட்டிக்கு ஸ்வரூபம் ஒன்று, ஸ்வபாவம் ஒன்று. ஸ்வரூபம் புருஷகாரத்துவம், ஸ்வபாவம் கிருபை, தயை, கருணை, க்ஷமா முதலான கல்யாண குணங்கள். ஆக உன் ஸ்வரூபத்துக்கு இது சேராது, தத்துவம் அன்று. பாட்டில் தத்துவம் அன்று தகவுன்னு மட்டும்தான் இருக்குது. ஆனால் நடுவில் இருக்கிற என்றுங்கிறதை அடுத்தும் சேர்த்து கொள்ள வேண்டும். தத்துவமன்று தகவும் அன்று. தத்துவமன்றுங்கிறதுனாலே இது உன் புருஷகாரங்கிற ஸ்வரூபத்துக்கு சேராது. தகவன்றுங்கிறதுனாலே இது உன் ஸ்வபாவமாகிற ஸ்வரூபத்தை தாண்டி ஸ்வபாவமாகிற கிரை கிருபைக்கும் இது சேராதுன்னு சாதிக்கிறாள். இந்த நடுவில் இருக்கிற சொல்லை ரெண்டு பக்கம் சேர்த்துண்டு அர்த்தம் பார்த்தோம்னால் அதுக்கு தேக தேகலி தீப நியாயம்னு பேர், இல்லை ஹார மத்தியமணி நியாயம்னு பேர். ஒரு ஹாரத்தில் நடுநாயக்க கல் இருந்தால் அதன் ஒளியை ரெண்டு பக்கத்துலையும் சேர்த்துக்கலாம். அதை போல் நடுவில் இருக்கிற சொல்லின் பொருள் கீழேயும் மேலே இருக்கிற சொல்லோட சேரும். இல்லை தேகலி தீப நியாயம், நடுவில் ரேழி, ரேழியில் விளக்கு வச்சுட்டா வாச பக்கத்துலேயும் விளக்கு வீசும், உள்ளேயும் விளக்கு வீசும். அதனால் தேகலி தீப நியாயம்னு பேர். தத்துவமன்னு தகவு ஏலோரெம்பாவாய்னு சாதிக்கிறார். ஆக நப்பின்னை கொங்கமேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய் திறவாய், நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலட ஒட்டாய்கான் மைத்தடங்கண்ணினாய். ஆக பிராட்டியினுடைய கண்ணழகுக்கு பாசுரம் பாடி அந்த கண்ணாலே ஜாட காட்டி நம்ம ரட்சிக்க வேணும்னு ஆண்டாள் பிரார்த்தித்தது இன்றைய பாசுரம் பத்தொன்பதாவது பாசுரம். இங்கே பெருமான் பிராட்டி ரெண்டு பேரும் சேர்த்து பிரஸ்தாபம் இருக்கு. ஏன்னா இருவரை பற்றியும் பாடியிருக்காளோ இல்லையோ. கோட்டுக்கால் கட்டில் மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய், மலர் மார்பா வாய் திறவாய்ங்கிறது கண்ணனுக்கு நேர பாசுரம். ஆக பத்தொன்பதாவது பாசுரத்திலே கண்ணனை எழுப்பி எழுப்ப ஒட்டாமல் தடுத்த நப்பின்னை பிராட்டியை எழுப்புகிற பாசுரம். ஆனால் கீழ்ப்பாசுரத்தில் உந்து மதகளித்தன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தங்கமழும் குழலி கடை திறவாய், வந்தெங்கும் கோழி அழைத்தனகான், மாதவிப்பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான், பந்தார் விரலியுன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய். கண்ணனை பற்றின பிரஸ்தாவமே கிடையாது, எல்லாமே நப்பின்னை பிராட்டியை பற்றி தான். இந்த பாசுரத்தில் தான் நப்பின்னைய துயில் எழுப்பிட்டோம், இனி கண்ணனை எழுப்பலாம்னு நினைத்து கொண்டு பாடினாள். கண்ணனு சரின்னு ஏதானு சொல்லுவோம் வாய் திறந்தார். அப்ப நப்பின்னை தடுக்கிறாள். அதனால தான் மைத்தடங்கண்ணினாயின்னு பாட்டு மாறித்தே தவிர இல்லைன்னா கீழ்ப்பாசுரத்திலே நப்பின்னை பிராட்டி பிரஸ்தாவம் ஈடேறிற்று. இதே போலத்தான் நாளைய பாசுரம் முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்னு கப்பந்தவிற்கும் கலியே துயிலழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செத்தார்க்கு வெப்பங்கொடுக்கும் விமலா துயிலழாய், செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்ன நங்காய் திருவே துயிலழாய். நப்பின்ன நங்காய் திருவேன்னு கண்ணனுக்கு விழிச்சொல். இப்போ இந்த மூணு பாசுரத்திலையும் எப்படி இருக்கு பாருங்க. கீழ்ப்பாசுரத்தில் நேர நப்பின்னை பிராட்டியை பற்றியே பாசுரம், கண்ணனை பற்றின பிரஸ்தாவமே இல்லை. இன்றைய பாசுரத்திலே கண்ணனை கூப்பிட்டு அவன் எழுந்திருக்காதபடியாலே தடுத்த நப்பின்னை பிராட்டிக்கு பாசுரம். ஆனால் நேர நப்பிக்கின்னு இருக்கு. மத்த மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயில உழட்டாய்கான், எத்தனையிலும் பிரிவாற்றகில்லாயால். இதெல்லாமே அவளை பற்றி நேர பாடினது. ஆனால் நாளைய பாசுரம் பார்த்திடுனா நப்பின்னையை பற்றியும் இருக்குது, கண்ணனை பற்றியும் இருக்குது. ஆனால் நப்பின்னையை பற்றி நேர பாசுரம் கிடையாது. முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்னு கப்பந்தவிற்கும் கலியே கண்ணன் மட்டும்தான். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பங்கொடுக்கும் விமலா கண்ணன் மட்டும்தான். செப்பென்ன மன்முலை செவ்வாய் சிறுமுருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே, நப்பின்னை நங்காய்னு நப்பின்னை பிராட்டிய சொல்லுட்டு அவளுக்கு ஸ்ரீ போன்றவனே, அவளுக்கு செல்வமானவனேன்னும் விழிச்சொல் அவனது தான். அப்போ விழிச்சொல்லுல நப்பின்னை பிராட்டி நாளைய பாசுரத்தில் இல்லை. முழுவதும் நப்பின்னைக்காக கீழ்ப்பாசுரம், கண்ணனுக்கும் நப்பின்னைக்குமாக இன்றைய பாசுரம், நப்பின்ன சம்பந்தத்தோட சேர்த்து கண்ணனுக்காக நாளைய பாசுரம். இப்படி மூன்று பாசுரங்களை ஆண்டாள் பாடியுள்ளாள்.